வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோத உணவக கட்டுமானம் அகற்றும் நடவடிக்கை விகாரி நிர்வாகத்தின் கோரிக்கையால் தோல்வி. முல்லைத்தீவு முள்ளியவளை முகாமில் இராணுவ வீரர் பலி, மூவர் வைத்தியசாலையில். செவ்வந்தியின் மாமாவை கைது செய்ய நடவடிக்கை. மலையக வீட்டு பிரச்சனையை தீர்க்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டப்பட வேண்டும். கடல் தொழில் கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் நால்வர் கைது. போதைப்பொருள் மத்திய நிலையமாக இலங்கை, ஐநா எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். திருகோணமலை பிரட்டிக்கோட்டையில் உள்ள டச்பே கடற்கரையோரம் அமைந்திருந்த சட்டவிரோத உணவக கட்டிடம் மற்றும் கூடுதல் கட்டுமானங்களை அகற்றுவதற்காக இன்று கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டிருந்த நடவடிக்கை தற்காலிகமாக தோல்வியில் முடிவடைந்துள்ளது. விகாரி நிர்வாகத்தின் கோரிக்கையினால் மீதமுள்ள கட்டுமானங்களை அகற்றும் நடவடிக்கை ஒரு வார காலத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பிரட்ரிக் கோட்டை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ விகாரய வளாகத்துக்குள் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருந்த இந்த உணவக கட்டிடம் மற்றும் மூன்று கொட்டில்களை அகற்றுவதற்காக இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்புக்காக போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். எனினும் குறித்த விகாரையின் விகாராதிபதி உடைக்கும் நடவடிக்கைக்கு எதிராக துறைமுக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டதுடன் நடவடிக்கைக்காக கால அவகாசம் கோரியிருந்தார். அத்துடன் குறித்த சட்டவிரோத கட்டுமானம் தொடர்பிலான வழக்கொன்று ஏற்கனவே மாநகர சபையினால் தொடரப்பட்டுள்ள நிலையில் அதன் தீர்ப்பு இதுவரை கிடைக்கப்பெறாத நிலையில் இந்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளையில் உள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது படைப்பிரிவு முகாமில் கைவிடப்பட்ட கட்டடத்தின் செங்கல் சுவர் இடிந்து விழுந்ததில் இராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் மேலும் மூன்று இராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு இன்று தெரிவித்துள்ளது. குருநாகலைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இராணுவ வீரரை இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் இடம்பெற்ற பொழுது உயிரிழந்த இராணுவ வீரரும் காயமடைந்த மூன்று இராணுவ வீரர்களும் விறகு சேகரித்துக் கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு காயமடைந்த வீரர்கள் மூவரும் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேபாளத்தில் மறைந்திருந்த பொழுது இசாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்கை வீடியோவாக பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிய இசாரா செவ்வந்தியின் மாமா பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன்படி அவருக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கைகளும் எடுக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் குடியிருப்பு பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாயின் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டப்பட வேண்டும். அரசாங்கம் என்ற வகையில் நாம் அதற்கான கட்டம் கட்டமான நடவடிக்கைகளை எடுப்போம். வீடமைப்பு திட்டத்தை முன்னெடுப்பதில் பல்வேறு சிக்கல்கள் காணப்படுகின்றது என நுவரெலியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மஞ்சுளா எம்பி தெரிவித்தார். நேற்று கினிகத்தேன கெனில்பத்து பகுதியில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இத்தாலி நாட்டு நிதியுதவியில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட வீடுகளை மக்கள் பாவனைக்கு கையளித்துவிட்டு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முறையற்ற முறையில் உபகரணங்கள் வாங்கியதாக இலங்கை மீன்வள கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உட்பட நான்கு பேர் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு மணி நேரத்திற்கு இரண்டாயிரம் கிலோகிராம் மீன்களை சீல் செய்யும் திறன் கொண்டு அதிக திறன் கொண்ட பேக்கேஜிங் இயந்திரத்தை வாங்கியது தொடர்பான கைதுகள் முறையான நடைமுறைகளை பின்பற்றாமல் அவசியமில்லாத பொழுது வாங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரிவர்த்தனை அரசாங்கத்துக்கு பாரிய நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் முன்னாள் தலைவர் லலித் தௌலஹல, நிர்வாக பணிப்பாளர் சந்திர கிருஷாந்த், விநியோக முகாமையாளர் விஜித் புஷ்பகுமார் மற்றும் செயற்பாட்டு முகாமையாளர் அனுர சந்திரசேன பண்டார் ஆகியோர் ஆவர். இந்து சமுத்திரத்தின் கிழக்கு பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் மோசடி கும்பல்கள் இலங்கையை போதைப்பொருள் பரிமாறப்படும் கேந்திர நிலையமாக பயன்படுத்துவதாக ஐநா சபையின் போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல்கள் தொடர்பான அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஆசியாவில் போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் தயாரிக்கும் நாடுகளுக்கு அண்மையில் பூகோளவியல் அமைவிடத்தை பயன்படுத்தி இந்த மத்திய பரிமாற்றம் இடங்களாக மாலைதீவு இலங்கையை பயன்படுத்துகின்றனர். போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் வலையமைப்புகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அறிக்கையின்படி கடல் மார்க்கமாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் கும்பல்களின் பிரதான இலக்காக மாலைதீவு மற்றும் இலங்கை மாற்றமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரேபிய கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் பயணித்து மாலைதீவு முருசி தீவை சுற்றி பயணித்து இலங்கை வருவதாக போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் வலையமைப்புகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு கடத்தல்காரர்கள் பொருட்கள் கொண்டு செல்லும் கப்பல்கள் மற்றும் ஆழ்கடல் மீன்பிடி படகுகளை அதிகமாக பயன்படுத்தி வருகின்றனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல வகையான போதைப் பொருட்களுடன் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பத்து நாட்களாக வெவ்வேறு இடங்களில் வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் பொழுது இவ்வாறான கைதுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.